Surah Al Jin.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
அருளாளனும் ஆகிய பெயரால்
நிச்சயமாக ஜின்களில் சிலர் திருக்குர்ஆனை செவிமடுத்து தம் இனத்தாரிடம் கூறினர், நிச்சயமாக நாங்கள் மிகவும் ஆச்சரியமான ஒரு குர்ஆனை கேட்டோம் என்று கூறினர் என்று எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டதென்று நபியே நீர் கூறுவீராக.
நிச்சயமாக சிலர் செவிமடுத்து கூறினர், மிகவும் கேட்டோம் நபியே
அது நேர்மையின்பால் வழிகாட்டுகிறது. ஆகவே அதை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம்.
கொண்டோம்,
அன்றியும் எங்கள் இறைவனுக்கு ஒருவனையும் நாங்கள் இணையாக்க மாட்டோம் என்று அந்த ஜின் கூறலாயிற்று.
மாட்டோம்
மேலும் எங்கள் இறைவனுடைய மகிமை நிச்சயமாக மிக்க மேலானது.
மேலும் மேலானது.
அவன் எவரையும் தன் மனைவியாகவோ மகனாகவோ எடுத்துக் கொள்ளவில்லை.
அவன் கொள்ளவில்லை.
ஆனால் நம்மில் மூடராகிவிட்ட சிலர் அல்லாஹுவின் மீது அளவு கடந்து பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர்.
ஆனால் நம்மில் இருக்கின்றனர்.
மேலும் மனிதர்களும் ஜின்களும் அல்லாஹுவின் மீது பொய் கூறவே மாட்டார்கள் என்று நிச்சயமாக நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம்.
மேலும் மனிதர்களும் ஜின்களும் இருந்தோம்.
ஆனால் நிச்சயமாக மனிதர்களில் உள்ள ஆடவர்களில் சிலர் ஜின்களில் உள்ள ஆடவர்கள் சிலரிடம் காவல் தேடிக் கொண்டிருந்தனர்.
ஆனால் சிலர் சிலர் இருந்தனர்.
இதனால் அவர்கள் ஜின்களில் உள்ள அவ் ஆடவர்களின் மமதையை பெருக்கிவிட்டனர்.
அவர்கள் விட்டனர்.
இன்னும் நிச்சயமாக அவர்களும் நீங்கள் எண்ணியதைப் போலவே அல்லாஹ் ஒருவரையும் மறுமையில் உயிர்ப்பித்து எழுப்ப மாட்டான் என்று எண்ணிக்கொண்டிருந்தனர்.
இன்னும் அவர்களும் போலவே அல்லாஹ் மாட்டான் இருந்தனர்.
நிச்சயமாக நாம் வானத்தை தொட்டு பார்த்தோம்.
நாம் பார்த்தோம்,
அது கடுமையான காவலாளிகளாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம்.
களாலும் கண்டோம்.
முன்னர் வானில் பேசப்படுவதை செவிமடுப்பதற்காக அதற்குள்ள சில இடங்களில் நாங்கள் அமர்ந்திருப்போம்.
முன்னர் நாம் அமர்ந்திருப்போம்.
ஆனால் இப்பொழுதோ எவன் அவ்வாறு செவிமடுக்க முயல்கிறானோ அவன் தனக்காக காத்திருக்கும் தீப்பந்தத்தையே காண்பான்.
ஆனால் இப்பொழுதோ இருக்கிறானோ காத்திருக்கும் காண்பான்.
அன்றியும் பூமியில் இருப்பவர்களுக்கு தீங்கு நாடப்பட்டிருக்கிறதா அல்லது அவர்களுடைய ரப்பு அவர்களுக்கு நன்மையை நாடி இருக்கின்றானா என்பதையும் நாங்கள் நிச்சயமாக அறிய மாட்டோம்.
அன்றியும் இருக்கிறதா என்பதையும் நாம் அறிய மாட்டோம்.
மேலும் நிச்சயமாக நம்மில் நல்லோரும் இருக்கின்றனர், அப்படி அல்லாதவர்களும் நம்மில் இருக்கின்றனர்.
மேலும் நம்மில் இருக்கின்றனர், நம் இருக்கின்றனர்.
நாம் பல்வேறு வழிகளை உடையவர்களாகவும் இருந்தோம்.
இருந்தோம்.
அன்றியும் நிச்சயமாக நாம் பூமியில் அல்லாஹுவை இயலாமல் ஆக்க முடியாது என்பதையும், அவனை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வதாலும் அவனை எங்கேயும் இயலாமல் ஆக்க முடியாது என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம்.
அன்றியும் அல்லாஹுவை என்பதையும் அவனை ஓடி என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம்.
இன்னும் நிச்சயமாக நாம் நேர்வழியை குர்ஆனை செவிமடுத்த போது நாம் அதன் மீது ஈமான் கொண்டோம்.
இன்னும் வழியை போது அதன் ஈமான் கொண்டோம்.
எனவே எவன் தன் ரப்பின் மீது ஈமான் கொள்கின்றானோ அவன் இழப்பை பற்றியும் அநீதியை பற்றியும் பயப்பட மாட்டான்.
எனவே கொள்கின்றானோ அவன் மாட்டான்.
இன்னும் நிச்சயமாக நம்மில் முஸ்லிம்களும் அக்கிரமக்காரர்களும் இருக்கின்றனர்.
நிச்சயமாக நம்மில் முஸ்லிம்கள் இருக்கின்றனர்.
எவர்கள் முஸ்லிம்களாகி வழிபட்டார்களோ அவர்கள்தாம் நேர்வழியை தேடிக் கொண்டனர்.
எவர்கள் கொண்டனர்.
அக்கிரமக்காரர்களோ நரகத்துக்கு எரி விறகாய் விட்டனர் என்று அந்த ஜின் கூறிற்று.
அவர்களோ விட்டனர் கூறிற்று.
மானிடர்களோ ஜின்களோ அவர்கள் நேர்வழியின் மீது உறுதியுடன் நிலைத்து நின்றால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு மிக அதிகமாக தண்ணீர் புகட்டுவோம்.
ஜின்களோ அவர்கள் நின்றால் நாம் அவர்களுக்கு தண்ணீர் புகட்டுவோம்.
அதை கொண்டு நாம் அவர்களை சோதிப்பதற்காக.
அவர்கள்
ஆகவே எவன் தன் இறைவனை நினைப்பதை புறக்கணிக்கிறானோ அவனை கொடிய வேதனையில் அவன் புகுத்தி விடுவான்.
ஆகவே இருக்கிறானோ அவன் அவன் விடுவான்.
மேலும் நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹுவுக்காகவே இருக்கின்றன.
மேலும் முக்கியமாக இதுகள் இருக்கின்றன.
எனவே அவற்றில் அல்லாஹுடன் சேர்த்து வேறு எவரையும் நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள்.
எனவே அவற்றை நீங்கள்
மேலும் நிச்சயமாக அல்லாஹுவின் அடியார் அவனை பிரார்த்தித்தவராக நின்றபோது அவர்பால் அவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து நெருங்கி விடுகின்றனர்.
மேலும் அவன் போது அவர்கள் இருக்கின்றனர்.
நபியே, நீர் கூறும், நான் பிரார்த்திப்பதெல்லாம் என்னுடைய ரப்பைத்தான்.
கூறும், நான் அதெல்லாம் ரப்பைத்தான்,
அன்றியும் நான் அவனுக்கு எவரையும் இணை வைக்க மாட்டேன்.
மாட்டேன்.
கூறுவீராக, நிச்சயமாக நான் உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்ய சக்தி பெற மாட்டேன்.
சீராக மாட்டேன்.
கூறுவீராக, நிச்சயமாக அல்லாஹுவை விட்டும் ஒருவரும் என்னை பாதுகாக்க மாட்டார்.
சீராக பாதுகாக்க மாட்டார்.
இன்னும் அவனை அன்றி ஒதுங்கும் தலத்தையும் நான் காண முடியாது.
இன்னும் முடியாது.
அல்லாஹுவிடம் இருந்து வருவதை எய்துவிப்பதும் அவனுடைய தூதுத்துவத்தையும் தவிர எனக்கு வேறில்லை.
வருவதை இருப்பதும் வேறில்லை.
எனவே எவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக நரக நெருப்புத்தான்.
எனவே நரக நெருப்புத்தான்.
அதில் அவர் என்றென்றும் இருப்பர்.
அதில் இருப்பர்.
அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை வேதனையை அவர்கள் பார்க்கும்போது எவருடைய உதவியாளர்கள் மிக பலகீனமானவர்கள் என்பதையும் எண்ணிக்கையில் மிக குறைந்தவர்கள் என்பதையும் விரைவில் அறிந்து கொள்வார்கள்.
அவர்கள் போது என்பதையும் என்பதையும் கொள்வார்கள்.
நபியே, நீர் கூறும், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருப்பது அவ்வேதனை சமீபமா அல்லது என்னுடைய ரப்பு அதற்கு தவணை ஏற்படுத்தி இருக்கிறானா என்பதை நான் அறியேன்.
கூறும், இருப்பது வேதனை சமீபமா என்பதை அறியேன்.
அவன்தான் மறைவானவற்றை அறிந்தவன்.
அறிந்தவன். எனவே
எனவே தான் மறைத்திருப்பவற்றை அவன் எவருக்கும் வெளியாக்க மாட்டான், தான் பொருந்திக் கொண்ட தன் தூதருக்கு தவிர.
மாட்டான் தான் தவிர.
எனவே அவருக்கு முன்னும் அவருக்கு பின்னும் பாதுகாவலர்களான மலக்குகளை நிச்சயமாக நடத்தாட்டுகிறான்.
எனவே பின்னும் நடத்துகிறான்.
தங்களுடைய ரப்பின் தூது செய்திகளை திட்டமாக எய்துவித்து விட்டார்களா என்று அறிவதற்காகவும், இன்னும் அவர்களிடம் உள்ளவற்றை அவன் சூழ்ந்து அறிந்து கொண்டிருப்பதுடன் அவன் சகல பொருளையும் எண்ணிக்கையால் மட்டுப்படுத்தி இருக்கிறான்.
செய்திகளை ஆகவும் இன்னும் இருப்பதுடன் அவன்